ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐஸாம்மா. இன்றைக்கி உங்களுக்காக விக்ரமாதித்தன் கதைகள் சொல்ல வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? விக்ரமாதித்த மகாராஜா தன்னோட முயற்சியை கைவிடாமல் மறுபடியும் வேதாளத்தை கட்டி இழுத்துக்கிட்டு வராரு. வேதாளமும் விக்ரமாதித்தரை பார்த்து அடுத்த புதிர் கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஒரு ஏழை அந்தணர் இருந்தார். அவர் நிறைய ஊர்களுக்கு போய் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு எல்லா ஊர் கோவில் அங்கே இருக்கிற நல்ல இடங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டே கால்நடையாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டதுனால அவருக்கு உடம்பெல்லாம் புழுதி படிஞ்சு ரொம்ப களைப்போட பசியோட வாரணாசிங்கிற காசிக்கு வந்தார். அவர் பசியோடு வந்துட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் எல்லாருக்கும் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருந்தது. எல்லாரையும் உட்காத்தி வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு கேட்கவும் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஓரமாக போய் நின்றுக்கிட்டார். அந்த வீட்டை சேர்ந்த அம்மா அவரை பார்த்தாங்க. ஆஹா, இவர் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கார் போல இருக்கு, ரொம்ப களைப்பாக இருக்கார், இவருக்கு நம்ம சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டாங்க. அவர் தன்னோட உடம்ப பார்த்தார். ஒரே அழுக்கும் புழுதியுமா இருந்துச்சு. இதோட எப்படி சாப்பிட்றதுன்னு நினச்சிக்கிட்டார். அவரோட மனசை புரிஞ்ச அந்த அம்மா ஒரு பாத்திரத்தில் அவருக்கு வேணுங்கிற சாப்பாடை போட்டு அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவர் அந்த பாத்திரத்தை தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருந்த குளக்கரைக்கு போனார். குளக்கரை பக்கத்தில் இருந்த மரத்தோட நிழலில் அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அவர் குளத்துல இறங்கி தன்னோட உடம்ப சுத்தம் பண்ண ஆரம்பித்தார். அழுக்காக இருந்துச்சு இல்லையா, அதனால அவர் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வானத்தில் ஒரு பெரிய பருந்து பறந்துக்கிட்டு இருந்தது. அந்த பருந்து தன்னோட பசியினால் ஒரு பெரிய கருநாகத்தை அதோட காலில் நல்ல கெட்டியாக இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பாம்புக்கு ரொம்ப வலி உடம்பெல்லாம். அந்த பருந்தோட நகத்தெல்லாம் குத்தி பாம்பு உடம்பெல்லாம் அப்படி ரத்தமும் வலியுமா இருந்துச்சு. இந்த பருந்து பறந்து போய் அந்த அந்தணர் வந்து பாத்திரத்தை வச்சார் இல்லையா, அந்த மரத்து மேலே போய் உட்காந்துச்சு. அது உட்காரவும் அந்த பாம்பு அதோட வாயில இருந்த விஷத்தை வெளியில் துப்புச்சு. அந்த விஷம் நேராக அவர் வச்சிருந்த பாத்திரத்தில் இருந்த சாப்பாட்டில் விழுந்துருச்சு. இது எதுவுமே குளிச்சுக்கிட்டு இருந்த அந்த அந்தணருக்கு தெரியாது. அவர் குளிச்சு முடிச்சுட்டு வந்து அந்த சாப்பாட்டை பசியில் வேகமாக சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சோன்னு பார்த்தா அவருக்கு உடம்பெல்லாம் நீளமாயிடுது. அப்புறமா தான் தெரியுது அந்த சாப்பாட்டில் பாம்பு விஷம் கலந்துருக்குன்னு. அவர் உடனே தனக்கு சாப்பாடு போட்டாங்க இல்லையா, அந்த அம்மா வீட்டுக்கு ஓடி வர்றாரு, யாராவது வைத்தியரை கூப்பிடுங்கன்னு சொல்ல. ஆனால் அவர் அந்த அம்மா வீட்டுக்கு வர்ற போதே அங்கேயே அவர் சுருண்டு விழுந்து இறந்துடுறாரு. இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் அந்த அம்மாவை பழி சுமத்துறாங்க, நீ தான் வந்து அவருக்கு உணவில் விஷத்தை போட்டு கொடுத்து அவரை கொன்னுட்ட அப்படின்னு. அந்த அம்மா ரொம்ப அழறாங்க. இந்த கதையை விக்ரமாதித்தர்கிட்ட வேதாளம் சொல்லிட்டு வேதாளம் வந்து கேட்குது, அந்த அந்தணரோட இறப்புக்கு யார் காரணம்? அந்த பழி யாரை சேரும்? அந்த பருந்தையா, இல்லை அந்த பாம்பையா, இல்லை சாப்பாடு கொடுத்த அந்த அம்மாவையா அப்படின்னு கேட்குது. உடனே விக்ரமாதித்தர் பதில் சொல்லலைன்னா தலை வெடிச்சுள்ளுர் இல்லையா, அதனால அவர் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். பருந்து தன்னோட பசிக்காக தான் அதோட உணவான பாம்பை பிடிச்சிக்கிட்டு வந்தது, அதனால் பருந்து மேலே எந்த தப்பும் இல்லை. பாம்பு வலி தாங்காம தான் விஷத்தை துப்புச்சு, அது வேணும்ன்ட்டே அந்த அந்தணரை கொல்லணும்னு ஒன்றும் துப்பலையே, அதனால் அந்த பாம்பு மேலேயும் தப்பு இல்லை. அந்த அம்மா நல்ல மனசோட அவருக்கு உண்மையிலேயே களைப்பாக இருக்காரு, பசியை போக்கணும்னு தான் சாப்பாடு கொடுத்தாங்க, அதனால அந்த அம்மா மேலேயும் தப்பு இல்லை. என்ன நடந்துச்சு என்ன விஷயம்னே தெரியாமல் அவங்க மேலே பழி சுமத்துனாங்க இல்லையா, அந்த ஊர் மக்கள் மேலே தான் தப்பு. அந்த அந்தணரை கொன்ற பாவம் முழுக்க அந்த ஊர் மக்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சரியான விடையை சொல்லிட்டாரு. விக்ரமாதித்தர் விட சொன்னதுனால வேதாளம் மறுபடியும் பறந்து முருங்கை மரத்தில் தொங்க போயிடுச்சு. விக்ரமாதித்தரும் அந்த அத்துவான காட்டில் அந்த அர்த்த ராத்திரியில் புயலும் மழையும் அடிக்கிற நேரத்தில் அந்த இருட்டுக்குள்ளே நடந்து போய் முருங்கை மரத்தை ஏறி வேதாளத்தை பிடிச்சி மூட்டையாக கட்டி கொண்டு வரார். வேதாளம் உடனே அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிச்சுடுது. ஒரு ஊரில் ரொம்ப பெரிய ஒரு வியாபாரி இருந்தார். அவர் பெரிய ரத்ன வியாபாரி. நவரத்னங்களும் வியாபாரம் பண்ணதுனால அவர்கிட்ட ரொ ரொம்ப நிறைய செல்வம் இருந்தது. ராஜாவ கிட்ட எவ்வளவு இருக்குமோ அதே அளவு அந்த வியாபாரிக்கிட்டேயும் இருந்தது சொத்துக்கள். அந்த வியாபாரிக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த வியாபாரி நிறைய அரசர்கள் நிறைய வியாபாரிகள்லாம் வந்து தேடி அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்டார், உங்களுக்கு உனக்கு யாரம்மா கல்யாணம் பண்ணி வைக்கட்டும். ஆனால் அந்த பொண்ணு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இவங்க யாரையுமே பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த ஊரில் ரொம்ப திருட்டு பயம் இருந்துச்சு. மக்கள் எல்லாம் போய் அரசர்கிட்ட முறையிட்டாங்க, தினமும் எங்கள் வீட்டில் பொருட்கள்லாம் கொள்ள போகுது ராஜா, நீங்கள் தான் ஏதாவது பண்ணி அந்த திருடர்களை பிடிக்கணும் அப்படின்னு. அரசரும் நிறைய வீரர்களை மாறு வேடத்தில் அந்த ஊரை முழுக்க நகர்காவல் அனுப்பி கண்டுபிடிக்க பார்த்தாரு. அவரும் மாறு வேஷத்தில் அந்த ஊர் முழுக்க ராத்திரி சுற்றி வந்தார். அப்போ தூரத்தில் ஒரே ஒரு ஆள் மட்டும் கையில் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு நடந்து போகிறத பார்க்குறாரு. உடனே இவரும் வேகமாக நடந்து போய் அவர் யாருன்னு அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. அதுக்கு அந்த திருடன் இவரை பார்த்துட்டு, நீ யாரு அப்படின்னு கேட்குறாரு. அரசர் வந்து நான் திருடன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த திருடனும், ஓ நீயும் ஏன் ஆள் தானா, நானும் திருடன் தான், சரி இன்னைக்கு நான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வா நான் உனக்கு விருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவை மாறு வேஷத்தில் இருந்ததுனால திருடனுக்கு தெரியல. அவரை காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பாதாள குகையில் இருந்த தன்னோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறார். அப்படி ஒரு இடம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால தான் அரசர்களோட வீரர்கள்னால அவரை பிடிக்க முடியல. அங்கே போய் அவர் உள்ள அறைக்கு போய் இவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அங்கேருந்து ஒரு வேலை செய்கிற பொண்ணு வந்து ராஜா கிட்ட சொல்கிறா, ஐயா நீங்கள் யாருன்னு தெரியல, நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, அந்த திருடர் ரொம்ப பொல்லாதவர், அவர் வந்து ஏதோ தந்திரமாக பண்ணுறதுக்கு தான் உள்ளே போயிருக்காரு, கண்டிப்பாக உங்களை அவரை கொன்னுடுவார், அதனால் நீங்கள் இங்கேருந்து இப்படியா தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அரசரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி தன்னோட அரண்மனைக்கு போயிடுறாரு. அடுத்த நாள் எல்லா வீரர்களையும் அழைச்சிக்கிட்டு வந்து அந்த பாதாள குகையை சுற்றி வளைச்சு பெரிய சண்டை போட்டு அந்த திருடனை பிடிக்கிறாரு. அந்த திருடனும் விடாமல் சண்டை போடுறாரு. ராஜாவுக்கும் திருடனுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்குது. ஒரு வழியாக அந்த திருடனை தோக்கடிச்சு ராஜா ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த திருடன் பண்ண நிறைய தப்புக்களுக்காக அவருக்கு கழுவேற்றுற தண்டனை கொடுக்குறாங்க. கழுமரம்ங்கிறது ஒரு மனை மட்டும் ரொம்ப கூர்மையாக இருக்கிற ஒரு பெரிய கம்பு. தப்பு பண்ணுறவங்கள அது மேலே உட்காத்தி வச்சுடுவாங்க. அவங்களுக்கு கொடுக்குற உச்சபட்ச தண்டனை அதுதான். அதில் அவங்க உட்காந்தோன்னே அந்த மரம் அவங்கள குத்தியே அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க பசி தாகத்தினால. அந்த தண்டனையை கொடுக்குறாரு. இந்த திருடனை பிடிச்சி வீரர்கள் கட்டி இழுத்துக்கிட்டு கழுமரத்துக்கிட்ட கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த வியாபாரியோட மாளிகையை தாண்டி போகும்போது அந்த வியாபாரியோட பொண்ணு அந்த திருடனை பார்க்குறா. அவளுக்கு என்னவோ அந்த திருடனை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால் அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் இனிமேல் நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அழுகிறா. அந்த வியாபாரிக்கு ஒன்றுமே புரியல. நம்ம இளவரசர்களை காட்டினோம், நிறைய வியாபாரிகளை காட்டினோம், அவங்களெல்லாம் விட்டுட்டு ஒரு திருடனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்களேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்குள்ளே அந்த திருடன் அங்கே கழுமரத்தில் அவரை ஏற்றி உட்காத்தி வச்சுட்டாங்க தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு. அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கார். அப்போ வியாபாரி வேகமாக போய் அரசர்கிட்ட முறையிடுறாங்க. அரசரே, நீங்கள் தான் எப்படியாவது அந்த திருடனை எங்களுக்காக மன்னிச்சு விடுதலை செய்யணும். உங்களுக்கு எவ்வளவு தண்டம் கட்டணுமோ அது அத்தனையும் நானே கட்டிடுறேன், என்னோடய சொத்து முழுக்க கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் என் மகள் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. அதை கேட்ட ராஜாவும் யோசிக்கிறார். ராஜா யோசிக்கிறதுக்குள்ளே அந்த திருடனை பார்த்தா ஒரு நிமிஷம் கொஞ்சம் சத்தமாக சிரிக்கிறார். அடுத்து கொஞ்ச நேரத்தில் பயங்கரமாக அழறாரு. அந்த திருடனை பார்த்து ராஜா கேட்குறாரு, இனிமே நீ இந்த திருட்டு தொழில் பண்ணுவியான்னு. திருடன் சொல்கிறாரு, இல்லை நான் பண்ண மாட்டேன், இனிமே நான் இந்த வேலையே பண்ணாமல் ரொம்ப நல்லவனாக மாறிடுவேன்னு ராஜாவுக்கு உறுதி கொடுக்குறாரு. ராஜாவும் சரின்னு சொல்லி அவரை மன்னிச்சு அந்த திருடனை கீழே இறக்கி விட்டுடுறாரு. இந்த கதையை சொன்ன வேதாளம் விக்ரமாதித்தரை பார்த்து கேட்குது, இப்போ அந்த திருடன் கழுவில் இருக்கும்போது எதுக்கு சிரிச்சாரு, அதே மாதிரி எதுக்கு அழுதாரு அப்படின்னு. உடனே விக்ரமாதித்தர் சொல்கிறாரு, எத்தனையோ பெரிய பெரிய அரசர்களும் வியாபாரிகளும் வந்து கல்யாணம் பண்ண கேட்டப்போ கூட மாட்டேன்னு சொன்ன அந்த பொண்ணு தன்னை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்குதே அப்படின்னு நினச்சி சிரிக்கிறாரு. பொண்ணுங்களோட மனசை யாரால் புரிஞ்சுக்க முடியும்னு. சரி, எதுக்கு அழுதாரு அப்படின்னா, வியாபாரி தன்னோட சொத்து முழுக்க தரேன்னு அரசர்கிட்ட சொல்கிறாரு. அவருக்காக நம்ம எதுவுமே பண்ணலையே, எந்த நல்லதுமே பண்ணலையே, நம்ம இது வரைக்கும் இந்த ஊர் மக்களுக்கு கெடுதல் தானே பண்ணினோம்னு நினச்சி மனசு வருந்தி அழறாருன்னு விக்ரமாதித்தன் சொல்கிறாரு. மகாராஜாவோட பதிலை கேட்ட வேதாளம் சரியான பதில் ராஜாவேன்னு சொல்லிக்கிட்டே ஹஹஹான்னு சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் முருங்கை மரத்தை நோக்கி பறந்து போயிடுது. விக்ரமாதித்த மகாராஜாவும் தன்னோட முயற்சியை கைவிடாமல் வேதாளத்தை பிடிக்க போகிறாரு. அங்கே முருங்கை மரத்தில் ஏறி வேதாளத்தை கட்டி இழுத்துக்கிட்டு வரும்போது வேதாளம் அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அது என்னன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.